Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பயன்படும் வகையில் cooking tips and health tips, cleaning tips எல்லாமே கலந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ரசம்தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் ரசம் தான் நம்ம வைக்க போகிறோம். முடக்கத்தான் கீரையில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும். முடக்கத்தான் கீரையை ரசம் மட்டும்தான் வைக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோசையில் வாத்து சட்னி செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம், சட்னி அரைச்சி சாப்பிடலாம். நம்ம இட்லி தோசையில் நம்ம இதனோட தலைகளை போட்டும் சாப்பிட்லாம். கை கால் வலி இருக்காது, மூட்டு வலி இருக்காது. காய்ச்சல் இருக்கவங்களுக்கு இந்த முடக்கத்தான், இதுதான் முடக்கத்தான் கீரை, இப்படி தான் இருக்கும் இதனோட இலைகள். இந்த இலைகளை ஒரு பத்து இலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட சின்ன வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட கறிவேப்பிலை ஒரு இணுங்கு எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சை கொள்ளு, அதாவது காஞ்ச கொள்ளு, நம்ம கொள்ளு சட்னி அரைப்போம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இந்த மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணி இது கூட ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணி இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது தொக்கு பதத்தில் கொரகொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இந்த மாதிரி மத் இந்த மாதிரி தான் நான் இப்போ எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி தான் அரைக்கணும். சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த முடக்கத்தான் சட்னி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு முடக்கத்தான் தோசை செஞ்சு கொடுங்க, முடக்கத்தான் இட்லி செஞ்சு கொடுக்கலாம், இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுக்கலாம். முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி நீங்கள் ஸ்நாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நான் இன்றைக்கி ரசம் தான் வச்சுருந்தேன். இது கூட ஒரு ரெண்டு அப்பளம் சைடிஷாக பொரித்து சாப்பிட்டா சும்மா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம பூ போல் சாஃப்டாக இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் எப்படி எங்கள் வீட்டில் இட்லிக்கு மாவு அரைப்பேங்கிற மெத்தட் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நான் நார்மல் எங்கள் வீட் தோட்டத்தில் விளைஞ்ச அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த உளுந்து நம்ம கவர்லேருந்து பிரிக்கும்போது அந்த மேல் பகுதியை நம்ம கவர் கட் பண்ணும்போது அது தனியாக கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம வேறு பாத்திரத்தில் ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த கவரை அப்படியே நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். இதை தனியாக கட் பண்ணிட்டு கட் பண்ணி ஏதோ ஒரு பக்கம் நம்ம கிச்சனில் போட்டோம்னா அது போய் சிங்கில் அடைச்சிக்கும். இந்த மாதிரி இல்லாமல் இதுவும் ஒரு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அரிசி நீங்கள் தலை தட்டி அளந்தீங்கன்னா உளுந்தும் தலை தட்டியே அளந்துக்கோங்க. நான் அரிசி கோபுரமாக அளந்தேன், அதனால் உளுந்தும் கோபுரமோ கோபுரம் போல் போட்டிருக்கேன். நான் உளுந்து கூட ரெண்டு ஸ்பூன் அளவு வெந்தயம் மட்டும் ஆட் பண்ணுறேன். நாலு டம்ளர் அரிசிக்கு நான் ஒரு டம்ளர் தான் உளுந்து போட்டிருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு ம நாலு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. நாலு டு அஞ்சு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வைக்கும்போது நல்லா தண்ணி நல்ல தண்ணி விட்டு ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா ஊறின பிறகு நம்ம வாஷ் பண்ணி எடுத்தோம்னா இதனோட சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் எப்போதுமே இட்லிக்கு நீங்கள் அரிசி உளுந்து ஊற போடும்போதே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற போட்டுருங்க. நான் இப்போது அரிசியும் உளுந்தும் ஊற போடுறேன். இப்போ நல்லா அலசிட்டு ஒரு ஃபோர் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் உடனடியாக அரிசி சீக்கிரம் இட்லிக்கு ஊறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரிசி மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. குயிக்காக அரிசி உளுந்து ஊறி வந்துடும். இது கூடவே நான் கால் கப் அளவு வெள்ளை அவல் தான் நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது வந்து நாலு மணி நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அரைக்கிறதுக்கும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஊற வச்சிங்கனாவே அவல் ஊறி வந்துடும். இப்போ அரிசி உளுந்து பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. உளுந்து எப்படி ஊறி வந்துடுச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு உளுந்து எடுத்து நீங்கள் விரலில் கிள்ளி பார்த்தீங்கன்னா அது நல்லா ர ரெண்டாக உடஞ்சி வரும். அந்த மாதிரி உடஞ்சி வந்தால் உளுந்து ஊறி வந்துடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம இதெல்லாம் நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து எவ்வளோ நல்லா குண்டு குண்டாக நல்லா ஊறி வந்துடுச்சுன்னு. நீங்கள் உளுந்தை நல்லா ஊறி வந்ததும் ஃப்ரீஸ் ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் வச்சுட்டு உளுந்து அரைச்சிங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வரும் மாவு. உளுந்து மாவு நல்லா பொது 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 பொதுன்னு சூப்பராக வரும். கிரைண்டரும் சூடேறாமல் இருக்கும். ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைங்க, இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஐஸ் க்யூப் தான் போட்டேன். இப்போது உளுந்து போட்டதும் நீங்கள் தண்ணி விடக்கூடாது, ட்ரையாகவே தான் அரைக்கணும். தண்ணி ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெறும் உளுந்து மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கைகளில் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்கணும். பாருங்கள், உளுந்து அரைச்சி வந்ததும் இந்த மாதிரி ஒரு பவுலில் நீங்கள் உளுந்து மாவு எடுத்து போட்டிங்கன்னா நல்லா மிதக்கும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த இதில் உளுந்து மாவு நீங்கள் எடுத்து அரைச்சிருங்க. அரிசி கொஞ்சம் குருணை பதமாக எடுத்துக்கணும். அப்போ தான் தோசையும் சூப்பராக வரும், இட்லியும் நல்லா வரும். இல்லைன்னா இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பாருங்கள், தோசை நான் அரைச்ச மாவில் தான் தோசை ஊற்றி எடுத்திருக்கேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சூப்பராக வந்திருந்தது. நாங்கள் இன்றைக்கி சிக்கன் கிரேவியும் குழம்போடு தான் இட்லி தோசை சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இட்லியும் சாஃப்டாக வந்திருந்தது. இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எப்போதுமே இட்லிக்கு மாவு அரைக்கும்போது நீங்கள் ஃப்ரிட்ஜு வாட்ரு ஐஸ் வாட்ரு ஊற்றுங்க, இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் அரைங்க. பாருங்கள், இந்த மெத்தடில் தான் மாவு இருக்கணும். நல்லா கா மார்னிங் எழுந்து பார்க்கும்போது நல்லா கை வச்சு மாவு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் மாவு அரைச்சதையும் அரிசி உளுந்து நல்லா கை வச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் இடைவிடாமல் நீங்கள் கலக்கணும். அப்போ தான் மார்னிங் எழுந்து பார்க்கும்போது நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்திருக்கும் மாவு. அது மட்டும் இல்லாமல் அதில் ஹோல்ஸ் நிறையா இருந்தால் இட்லி நல்லா சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லியும் நாங்கள் வார்த்து எடுத்தோம், சூப்பராக இருந்தது, நல்லா சாஃப்டாக வந்திருந்தது. நாங்கள் வந்து குக்கரில் வைக்க மாட்டோம், நாங்கள் இட்லி பாத்திரத்தில் தான் இட்லி அவிச்சு எடுத்தோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட துணியில் ஒட்டவே இல்லை, நல்லா சூப்பராக வந்திருந்தது. இப்போது நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கிச்சனில் குக்கிங் ஒர்க்கு முடிஞ்சதையும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி வச்சா தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா கிச்சனுக்கு வரும்போது நமக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி ஈஸியாக நம்ம எப்படி ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இதில் எதுவுமே அதிகம் ஆட் பண்ணல. வா டிஷ்வாஷ் லிக்யூடும் பேக்கிங் சோடா கொஞ்சமாக, இது ரெண்டு மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நான் அந்த வாஷிங் ஸ்க்ரப்பில் தான் நான் க்ளீன் பண்ணுறேன். தண்ணி தெளித்து நல்லா அந்த ஸ்க்ரப்பரில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கிச் அந்த டவலில், க்ளீனிங் டவலில், ட்ரையாக இருக்க டவலில் நீங்கள் இந்த மாதிரி தொடச்சிருங்க. தொடச்சிட்டு தொடச்ச பின்னாடி நீங்கள் தண்ணியில் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த தண்ணியில் நம்ம தொ ஸ்டவ்வை க்ளீன் பண்ண அந்த டவலை நீங்கள் நனைச்சி ரெண்டாவது டைமு நீங்கள் தொடச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸி.
இந்த மாதிரி அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா பல்லி, காக்ரோச்சு, எறும்பு இதெல்லாம் எதுவுமே வராது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக ஷாம்பு தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இந்த வாசனைக்கு, அந்த ஷாம்பு வாசனைக்கு எந்த ஒரு பூச்சியுமே நம்ம கிச்சன் பக்கம் வராது. ஸ்டவ் மேலேயும் எதுவுமே வராது. இந்த வாசனை அந்த பூச்சிக்கெல்லாம் பிடிக்காது, அதனால் வராது. இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லோர் வீட்லேயும் இந்த ஐஸ் குச்சி நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி ஐஸ் குச்சி இல்லை ஸ்பூன் இருக்கும். ஐஸ் குச்சி இல்லைன்னாலும் ஸ்பூன் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி அந்த சுவிட்சில் வந்து நிறைய ஆயில் பிசுக்கு இருக்கும். அதையும் நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா அது ஏகப்பட்ட அழுக்கு இருக்கும். பாருங்கள், நான் ஐஸ் குச்சியை வச்சு தான் க்ளீன் பண்ணேன். அந்த எண்ணெய் பிசுக்கு அந்த சுவிட்சில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா இதுக்காக நம்ம காசை செலவு பண்ணி நம்ம கடைகளுக்கெல்லாம் கொண்டுட்டு போய் கொடுத்து நம்ம ஸ்டவ்வுக்கு சர்வீஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம அடிக்கடி ரெகுலராக நம்ம இந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே நம்ம ஸ்டவ்வு எப்பவும் புதுசு போல் அப்படியே இருக்கும். அதிகம் ரிப்பேரும் ஆகாது. இது ஒரு மணி சேவிங் டிப்ஸாகவும் உங்களுக்கு இருக்கும். நான் இந்த மெத்தடு தான் நான் யூஸ் பண்ணி நான் க்ளீன் பண்ணிக்குவேன் அப்பப்போ. நீங்களும் இந்த மாதிரி அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா நம்ம கிச்சனும் நீட்டாக இருக்கும், நம்ம ஸ்டவ்வும் எப்போதும் புதுசு போல் பளபளன்னே இருக்கும். ஸ்டவ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ்வுக்கும் பின்னாடி இருக்க நம்ம டைல்ஸு, இந்த கிச்சன் மேடை எல்லாமே நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிங்க்லேயும் எந்த பாத்திரமும் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனல் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சோம்னா ஃபஸ்ட் நாள் நம்ம இட்லி ஊற்றிட்டு மறுநாள் மார்னிங் நம்ம மீதம் இருக்க மாவில் நம்ம தோசை இல்லை பணியாரம் செய்வோம். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது மாவு புளிச்சு வந்துடும். அந்த மாதிரி புளிச்சு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு புதிய அகல் விளக்கு இருந்தால் சுத்தமாக வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எந்த கப்பில் நீங்கள் மாவு ஊற்றி வைக்கிறீங்களோ அந்த கப்பில் இந்த அகல் விளக்கை போட்டு வச்சு பாருங்கள். நீங்களே அது ஷாக் ஆகிடுவீங்க. கொஞ்சம் கூட மாவு புளிக்கவே புளிக்காது. ஃபஸ்ட் நாள் நம்ம எப்படி இட்லி ஊற்றினோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you friends, bye.